Hi guys, welcome to K360 DEGREE. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்படாதவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்றேன். மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒருத்தர் ஜொமாட்டோ நிறுவனத்துல உணவு ஆர்டர் பண்றாரு, ஆன்லைன்ல ஆர்டர் பண்றாரு. ஆர்டர் பண்ணி அதுக்கான பணத்தையும் அவர் கட்டிடுறாரு. அந்த உணவை கொண்டு வந்து அவர்கிட்ட சேர்க்கக்கூடிய ஒரு டெலிவரி பாய் இந்து மதத்தை சாராதவர் என்பதால் நான் அந்த உணவை உண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டரை அவர் கேன்சல் செஞ்சிடறாரு. செஞ்சது மட்டும் இல்லாம இந்த நடந்த விஷயத்த அவர் இந்து மதத்தை சார்ந்தவர், நான் இந்து மதத்தை சார்ந்தவன், எனக்கு உணவு கொண்டு வந்தவர் இந்து மதத்தை சாராத வேற்று மதத்தை சேர்ந்தவர் என்பதால் எனக்கு அந்த உணவு வேண்டாம், எனக்கு அந்த பணமும் வேண்டாம் என்று சொல்லி நான் ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவிடுறார். அதற்கு ஜொமாட்டோ நிறுவனம் இது ஏற்புடைய விஷயம் கிடையாது, உணவிற்கு மதம் கிடையாது, உணவு என்பதே தனி மதம்தான் என்று அவருக்கு பதிலடி கொடுத்திருக்கு. இது நடந்த விஷயம். இப்போ இந்த விஷயத்தை பத்தி பேசணும்னா சென்சார் பண்ற அளவு பேசணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இருந்தாலும் இது ஒரு சமூக வெளி அப்படின்றதுனால ரொம்ப சுய கட்டுப்பாடோட பேச நான் முயற்சி பண்றேன். ஒரு மனிதனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ரொம்ப எளிமையா மாற்று மதத்தினரை புண்படுத்துற அளவு ஒரு பொது வெளியில அவன் போஸ்ட் போடக்கூடிய தைரியம் அவனுக்கு எப்படி வந்துச்சு? யார் இந்த உரிமையை அவனுக்கு கொடுத்தது? யார் இந்த தைரியத்தை அவனுக்கு கொடுத்தது? இதை ரொம்ப சாதாரணமா எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சானோ, அல்லது இதை ரொம்ப பெருமையா நினைப்பாங்க, நம்ம இந்து மதத்தை சேர்ந்தவங்களே இதை வந்து பெருமையா நினைப்பாங்க அப்படின்ற நோக்கத்துல போட்டானா என்னன்னு தெரியல. ஆனா ஒரே ஒரு விஷயம், எனக்கு என்னமோ இவன் இதை வந்து சாதாரணமா போட்ட ஒரு போஸ்டா நான் நினைக்கல. இதை சென்சேஷனல் ஆக்கணும், இதை ஒரு மிக முக்கியமான பரபரப்பான விஷயம் ஆக்கணுன்ற நோக்கத்துல பண்ணதாக தான் தோணுது. அவனுக்கு உணவு பிடிக்கல, மற்ற மதத்தினர் கொண்டு வந்ததை உணவை சாப்பிட மாட்டேன் அப்படின்ற ஒரு கேவலமான சிந்தனை வச்சிருந்தான்னா, போடா நீ கிளம்பி போடான்றுவேன் நான், அவ்வளவுதான், அதோட முடிஞ்சுச்சு, சாப்பிடாத போ. அதை நீ ட்விட்டர் பக்கத்துல போடுறதோட நோக்கம் என்னன்னா, இதை மேலும் நீ சென்சேஷனல் ஆக்குற, இதை பத்தி எல்லாரும் பேசணும், நாடு முழுக்க பேசணும்னு நீ நினைக்கிற. மத்திய பிரதேசம் நடந்ததை பத்தி நம்ம தமிழ்நாட்டுல பேசிட்டு இருக்கோம், காஷ்மீர்ல பேசுவான், எல்லா பக்கமும் பேசிட்டு இருக்கான். இது வந்து ஒரு சென்சேஷனல் ஆக்கிட்டு இருக்கான். அவனோட நோக்கமே அதுவா தான் இருந்திருக்கு. இந்த தைரியத்தை வந்து நம்ம சமூகம் தான் அவனுக்கு கொடுத்ததா நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சமூகத்துல ஒரு மனுஷன் கூட தப்பான தவறான பாதைக்கு போகும் பொழுது மற்ற மனிதர்கள் எல்லாம் அவனை கண்டிச்சு அவனுக்கு தக்க பாடத்தை கொடுத்து அவனோட முகத்திரையை கிழித்து அவனுக்கு சரியான ஒரு தண்டனையை வந்து புகட்டணும். அதை செய்யாததுனாலதான் இப்படி ரொம்ப எளிமையா ரொம்ப சாதாரண விஷயமா நினைச்சிட்டு இந்த மாதிரியான சமூக தளங்கள்ல வந்து இந்த மாதிரி ஆட்கள்லாம் செயல்படுறாங்க. இதை கண்டிக்க வேண்டிய கடமை சட்டத்துக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கு. இதற்கான கண்டன குரலை பதிவு செஞ்சே ஆகணும்.
ஐங்கர்னு சொல்லி ஒரு ஹோட்டல், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம ராமநாதபுரம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல நேற்று நடந்த இந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து மதத்தை நம்பி வருபவர்களுக்கு இங்கு உணவு கிடையாது, உணவு என்பதே தனி மதம் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஹோட்டல் ஒரு போர்டே வச்சிருக்காரு. Hats off to that owner. ரொம்ப பெரிய ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயத்தை தான் நம்ம முன்னெடுக்கணும். ஜஸ்ட் என்னோட ஒரு இப்பதான் ரொம்ப எளிமையா வந்திருக்கேன் ஹேஷ்டேக், ஒரு ஜஸ்ட் ஒரு ஹேஷ்டேகை போட்டு பதிவு பண்ணுங்க, உலகமே திரும்பி பார்க்கட்டும். சாதாரண நேசமணியை போட்டு ஹேஷ்டேக் பண்ண உலகம் இது. இந்த உணவு என்பது ஒரு தனி மதம் தான், உணவுக்கு மதம் என்பது கிடையாதுன்னு ஒரு ஹேஷ்டேகை போட்டு விடுங்க. ஒவ்வொரு மனிதனும் கண்டன குரலை பதிவு செய்யலைனாலே இதுவே ஒரு மிகப்பெரிய குற்றம் தான். இனிமேல் இது போன்ற சர்ச்சைகளை கிளப்பக்கூடிய ஆட்கள் உருவாயிட்டே இருக்கிறதுக்கு இதுதான் அடிப்படை காரணம் நான் நினைக்கிறேன். ஸோ இனிமேலாவது சமூகத்தில் ஏதாவது ஒரு தவறு நடந்தா தாமாக முன் வந்து ஒரு கண்டன குரலை மட்டும் பதிவு செய்யுங்க.